அப்படி அப்படித்தான் அப்படித்தான்.
சொல்லுங்க.
சரியா? நல்லா பொரிச்சு நிறைய குயிக்காக அரேஞ்ச் ஆகிடும். மாத்தானே இப்படி இப்படி நல்லா பொரிக்கட்டும்.
இல்லையா குட்டி, என்னடா உங்களோட பட்டி பல்லு அடிச்சு கொண்டு இருக்கு. சத்தியமா
பத்தி வந்து இப்ப
பட் சாப்பிட்டு பாருங்க.
சத்தியமா இத இல்லை, நீங்க ரெண்டு பேரும் பட்டிஸ்ன்னு சொல்லுங்க.
நம்ப மாட்டீங்க.
நானும் இதை வந்து பட்டிஸ்ன்னு, நான் இப்போ கேமராமேன், நான் போய் சொல்ல முடியாது சரியா?
நீங்க பத்தி
ஆனால் எந்த பார்வைக்கு இது பட்டிஸ் மாதிரி தெரியல.
உண்மையா
வருது பல்லு அடிச்சிருச்சு கூட பட்டிஸ்.
அதுக்கு என்ன?
இப்போ நான் என்னண்டு இதுக்கு தலைப்பு வைக்கிறது? பட்டிஸ்ன்னு தான் வைக்கிறதா இல்லை பட்டிஸ் பட்டிஸ் மாதிரி
ப்ராக்டிஸ் வேர் பண்ணல இது. உண்மையா உண்மையா மனசாட்சி சொல்லிட்டு நல்லா வந்ததே இல்லையா?
என்னது
இதுக்கு முதல்ல செஞ்சதெல்லாம்
இல்லை, இருந்தாலும் கடையில் செய்கிற அந்த அந்த ஒரு லுக் இல்லையே.
இல்லை இல்லை, நான் உங்களுக்கு ஓரடி என்ன சொன்னேன்? நான்
சொல்கிறத கேள்றத. உங்களோட அம்மா சொன்னது என்னது? லியாவுக்கு பட்டிஸோட பழக்கிறேன். இது இப்போ பட்டிஸை பார்க்கும்போது எனக்கு தோணுது, முதல்ல கூட அம்மாவுக்கு பட்டிஸோட பழக்கணும் போல கிடக்கு.
ஐயோ,
இப்போ லியாவை நாங்கள் ஒரு காலத்தில் கட்டி கொடுக்கும்போது லியா அவங்களோட வீட்டை போய் இப்போ பட்டிஸ் சுட்டு கொடுத்தா அவங்க உங்களுக்கு ஆறு முதல்ல இந்த பட்டி சுட சொல்லி கொடுத்தது எங்கட அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க.
காஞ்சு போய் மண்டி ஃபீல் பண்ணுங்க. காஞ்சு எல்லாம் காஞ்சு போய் காஞ்சு
நினைச்சேன் உங்களோட அம்மாவை பார்க்கும்போதே தெரிஞ்சது எனக்கு, இது இப்படித்தான் பட்டி சுட சொல்லி கொடுத்துருக்கும்.
ஐயோ,
டீச்சருக்கு சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க டீச்சருக்கு? இல்லைப்பா, அப்போ அதுக்கு காம்பினேஷன் வந்துட்டு டீ, சாரி காஃபி. காஃபி.
பாப்போம், சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஓகே.
இப்போ நானும் லியாவும் சேர்ந்து ப்ராக்டிஸ் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்றதை காட்டுறோம். நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். லியா அதை எப்படி என்று அதை செய்ய போகிறாள். அவள் செல்ஃபாக செய்வாள். பட் அம்மா கைட் பண்ணுவாள் லியாவை. ஓகே, ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸுக்கு நாங்கள் மா குழைக்க போகிறோம். மா ஒரு கப் மா போதுமாம்மா?
I messed up you.
Yes.
<laughs> I put you in that.
Okay, enough enough. செய்வோம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வா.
Oh, now see it.
Okay Okay.
First, now see it.
இல்லை இல்லை, நீங்கள் அம்மா இதை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் உப்பும் அம்மா எப்படி செய்கிறேன்னு அம்மா சொல்லி காட்டுறேன்.
First, now see it.
என்ன?
First, now see it.
ம்
சொல்லித்தாங்க first.
Okay.
Okay, Mom.
இருங்க பார்ப்போம். கூட போட்டால் இப்போ டேஸ்ட் இருக்கு. Okay, enough. இப்போ தண்ணி ஊற்றுவோம். இப்போ தண்ணி ஊற்றி செய்வோம். என்ன?
You can also do it.
அம்மா செஞ்சுட்டு கொஞ்சம் இருங்க வரேன். You வெயிட்டா?
Late is my turn.
யா, அம்மா எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு தரேன். ஓகேயா?
<laughs>
வெயிட் அம்மா, இல்லை இடம் படம்.
கொஞ்சம் ஆயில் விடுங்க அம்மா.
See also enough.
இப்படி சுற்றி விடுங்க. என்ன இல்லையா?
I like Jealous. Now give me that. Give me that.
அப்படி அப்படித்தான் அப்படித்தான். அங்கே என்ன பார்க்குறீங்க?
It's so very hot. Ow, my bone.
அப்படி கூடாங்க, மெதுவாக கொண்டு
Yes, we can do it.
கீழே விழுந்துடும்.
Lassie done it.
அது ரொட்டிக்கு அம்மா குழைக்க தான் அப்படி குழைக்கிறேன்.
<laughs>
ஓகே, இப்போ குழைச்சிட்டீங்களோ, இது ஒரு சைட்டில் வைங்க. இப்போ கறி செய்வோம் வாங்க. அது உள்ளுக்கு வைக்கிறது கறி. அது எங்களோட டேஸ்ட்டுக்கு நாங்கள் எங்களோட ஸ்டைலில் செய்ய போகிறோம். என்ன அம்மா சொல்லி தெளியாக செய்வேன். என்ன
What is it?
நாங்கள் அம்மா ஆல்ரெடி குழைச்சி வச்சிருக்கிறோம். உருளைக்கிழங்கும் நாங்கள் ஆல்ரெடி அவிச்சு வச்சிருக்கிறோம். அம்மா இங்கே அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? இது இப்படி உரிச்சு இப்படி இப்படி உரிச்சு தருவீங்களே? முதல்ல இதுக்கு ஒரு வெங்காயத்தை உரிச்சிட்டு அம்மா நீங்கள் அம்மா நீங்கள் அதை உரிங்க, அம்மா வெங்காயம் பட்டுறேன். என்ன ஓகேயா? இங்கே இப்படி இப்படி செய்யுங்க. பிறகு இதில் எடுத்து நடுவில் எடுத்து விட்டுட்டு, ஆமாம் இல்லையா கொலை பண்ணுற மாதிரி கொலை பண்ணுற மாதிரி செய்யணும். இங்கே இப்படி ஓகேயா? இப்போ இதில் நல்லா மேஷ் பண்ணி போட்டு இதை கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதில் இப்படி குட்டி குட்டியாக வெட்டணும். ஓகேயா? இங்கே இப்படி குட்டி சின்னதா சின்னதா.
என்னடா கண்ணு எரியுதாடா? என்னடா
அவருக்கு
எங்க பாப்போம் பாப்போம் போலீஸ்மேன் பாப்போம். என்னடா
What's happening?
என்னடா என்ன சேர்க்க மாட்டேன்ட்டீங்க? என்ன கடைசியாக கேமராமேன் ஆக்கி விட்டீங்களே. ம்
அப்பா ஜஸ்ட் கேமராமேன் வேணா என்னம்மா இன்னும் அதை பார்க்க முடியும்.
சரி. இப்படி இல்லை, இப்படி அழுது அழுது பெட்டி சொல்லிட்டு ஆறு அடிச்சா.
அதுதானே. அப்பா இப்போ தான் கடையிலேருந்து வந்திருக்கிறார். அப்போ லியா வந்து அப்பாவுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செய்கிறார். அதோட இன்றைக்கி ஸ்கூலுக்கு லீவு தானே இன்றைக்கி. அதனால இன்றைக்கி லியா டர்ன்.
அப்போ ஒவ்வொரு சண்டேயும் இதுதான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பழக்கம்.
சாட்டர்டே சண்டே லியா டர்ன். லியா செய்கிறத நாங்கள் சாப்பிடணும். அவள்
என்னடா
லியா நல்லா பொங்கல் செய்வாரப்பா.
பார்க்க அழுது அங்கே பாருங்க, அழுது அழுது செய்கிறாள். சரி,
ஷோ மீ ஃபேஸ். அம்மா முகத்தை காட்டுங்க.
வெங்காயம் கண்ணில் பட்டு, கண்ணில் பட்டு வெட்டாங்க. கண்ணை மூடிக்கொள்ளுங்க பிள்ளை.
ஓகே ஓகே, இப்போ ஓகே. இப்போ பச்சை மிளகா, ஆமாம், வெங்காயம் காணுமா?
அம்மாச்சி காணுமாடா, நீ வெட்டாத.
நீங்கள் வெட்டினது காணும்.
அம்மாச்சி கவனம், அது இடிச்சிரும் பிள்ளைக்கு முகத்தில். கை வைக்காத, கை வச்சிங்கன்னா இன்னும் வரைக்கும். டிஷ்யூ கொண்டு எடுத்து. ஆ, it's okay, it's okay.
அம்மா கட் பண்ணுறேன், நீங்கள் இருங்க, அம்மா பார்த்து கொண்டுருங்க. அம்மா கட் பண்ணி தரேன், நீங்கள் தாளிங்க என்ன?
தாளிக்க போறீங்களா?
ஓ
ரெண்டு பேரும் தாளிக்கிற தாளிப்பண்டா.
அம்மா கட் பண்ணுறேன் என்ன? நீங்கள் இருங்க, டிஷ்யூ துறைங்க போட்டேன். சொல்லுங்க, என்ன இது? கடுகு. சட்டி சூடாகிடுது, போகிறோம்மா. கடுகு, பிறகு கொஞ்சம் சின்ன சீரகம், அவ்வளோதான். இப்போ அம்மா வெங்காயம் போடுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அம்மா போடுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் ரம்பை சின்ன சின்னதாக வெட்டி. சரியா? என்ன போடுறது? ஏன் அந்த இடிக்கிற வேலை கூட சூப்பராக செய்வாப்பா. பூண்டு, இஞ்சி, ஃபிஷ்டு அதை உருளைக்கிழங்குகளை போட்டுட்டு, ஆமாம் இங்கே பாருடா, உருளைக்கிழங்குகளை போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுப்போம். என்ன ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு போடணும். அது வரைக்கும் இது வதங்கட்டும். வெங்காயமும் இது வதங்கட்டும். என்ன தண்ணியை வடிச்சிட்டு வரணும். நீங்கள் கொஞ்சம் பின்னுக்கு போனீங்கன்னா அம்மா இதில் வச்சு இது பண்ணுவா. இந்த கொஞ்சம் ஸ்லோ சிட் பேக். இங்கே பாருங்க, இந்த முள்ளெல்லாம் எடுத்துருவோம். இந்த உருளைக்கிழங்கும் மீனும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். என்ன கொஞ்சம் இதுக்குள்ளேயே மிளகாயும் போட்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் தாளிச்சிட்டு இப்போ இதுக்குள்ளே மஞ்சள் கொஞ்சம் தூள். அது பொரியாது அம்மா, மிக்ஸ் பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணுங்க, அது பொரியாது. இங்கே இப்படித்தான், இப்படித்தான், சி இப்படித்தான்.
நல்லா மிக்ஸ் ஆகட்டும். என்னம்மா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த தூளெல்லாம் இல்லை. அம்மா மிக்ஸ் பண்ணட்டா? இல்லை பிள்ளை மிக்ஸ் பண்ணுவீங்களா? இப்படி போட்டு போட்டு இப்படி இப்படி செய்யணும். இங்கே இங்கே எல்லாம் இருக்குது மிக்ஸ் பண்ணாமல் இந்த பக்கம். டீச்சருக்கு சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க டீச்சருக்கு? ஆ, டீச்சர் கேட்பாவா?
Plastic.
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு கேட்பாவா? என்ன சொல்லுவீங்க?
Yes.
என்ன சொல்லுவீங்களா? அப்போ என்ன ஹெல்ப் பண்ணுறேன்னு கேட்பா டீச்சர். அப்போ என்ன சொல்லுவீங்க?
I help Patty.
ah, Patties. வேறு வேறு என்ன ஹெல்ப் அம்மாவுக்கு செய்வீங்க வீட்டில்? ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு தருவா. என்ன என்னம்மா தட்டி எடுத்துட்டு ஓகே, இங்கே நல்ல மெல்லிசாக தட்டி எடுக்கணும் சரியா? இப்படி செஞ்சுட்டு இந்த இருக்கு இந்த இருக்கு இதில் தூக்கி பிடிங்க. இதை வச்சுட்டு சிரிப்பா பாரு. வெயிட் அம்மா ஸ்பூன் தரேன். இந்தாங்க இந்த ஸ்பூன் எடுத்து வைங்க. இந்த அளவு.
No.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வைங்க. ஆமாடே. ஆஹா, இது கூட அம்மா, இது கூட. இது இப்படி வைக்கக்கூடாது, இந்த பாய் தான் வைக்கணும். ஓகே, இப்போ எடுத்து க்ளோஸ் பண்ணுங்க. நல்லா க்ளோஸ் பண்ண, நல்லா அமர்த்துங்க, நல்லா அமர்த்துங்க, நல்லா அமர்த்துங்க. இங்கே பாருங்க, அம்மா காட்டுறேன், அம்மா காட்டுறேன்.
Now I need to take a
wait wait, இப்போ இல்லை, இப்போ அம்மா இருங்க, ஒரு அமர்த்திட்டு அம்மா அமர்த்திட்டாரு. இப்போ எடுத்து இங்கே இப்போ எடுங்க. இந்த கட் பண்ணி சும்மாயே வரும். இந்த இப்போ பாருங்க.
<laughs>
சரி,
ஐயோ, எங்க வந்து பிஞ்சு போய்.
இந்த அப்படி வந்துட்டு இல்லை, எடுத்து இப்படி வைங்க. இந்த நல்ல வடிவாக வந்துருக்கு. இப்படி செஞ்சது வந்துட்டு அது மாதிரி இப்போ எல்லாம் செஞ்சு வைப்போம். என்ன எப்படி லியாட பேட்டிஸ், லியாட பேட்டிஸ்
காட்டுங்க. ஆ குட், அப்படிதான்.
அப்படி செஞ்சு செய்து இதில் வச்சுட்டு
என்ன பேட்டிஸ் வந்து லைட்டாக வீங்கின மாதிரி கிடக்கு.
ஆமாம் கொஞ்சம் மாமா அடுக்கிறதம்மா.
பேட்டிஸ் கொஞ்சம் டூ மச்சாக பேட்டிஸ் கொஞ்சம் டூ மச்சாக வீங்கின மாதிரி போச்சு.
இந்த மச்சா. இந்த மச்சா.
இந்த இது காணும். ஓகே, இப்போ எல்லாம் செஞ்சு வச்சுட்டு பொரிப்போம் என்னம்மா?
ம்
சரியா? நல்லா பொரிச்சு நிறைய
அது என்ன சவுண்ட்?
சவுண்ட் என்னம்மா? ஓகே, பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு
I too much.
பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் நல்லா எண்ணெய் சூடாகட்டும் அம்மா. எண்ணெய் சூடானோடனே இங்கே ஒன்றண்டா போட்டு போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுப்போம் என்ன?
குயிக்காக வரைஞ்சாயிரும் மாத்தானே. இப்படி இப்படி நல்லா பொறிக்கிட்டு
ம். முதல் போண்டி வந்துருச்சு என்ன?
முதல்ல பொரிச்சு போட்டாச்சு. இனி அடுத்தது
இது என்ன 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 பட்டிஸா?
அப்போ
ஆ
நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், நாங்கள் தான் நான் இல்லையா?
என்னண்டு என்னடா உங்களோட பட்டிஸ் பல்லு அடிச்சு கொண்டு இருக்கு.
இது வந்து
சத்தியமா
பத்தி வந்து இப்ப
பட் சாப்பிட்டு பாருங்க,
சத்தியமா இத இல்லை, நீங்க ரெண்டு பேரும் பட்டிஸ்ன்னு சொல்லுங்க.
நம்ப மாட்டீங்க.
நானும் இதை வந்து பட்டிஸ்ன்னு, நான் இப்போ கேமராமேன், நான் பொய் சொல்ல முடியாது சரியா?
நீங்க பத்தி
ஆனால் எந்த பார்வைக்கு இது பட்டிஸ் மாதிரி தெரியல.
உண்மையாக சொல்றது எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்துக்கோங்க, அப்படி இருக்கு.
இல்லை சரி, சாப்பிட்டு ஒரு டேஸ்ட் வரட்டும். அந்த செய்யும்போது ஒரு வடிவா இருக்கணும் இல்லை? இது என்ன
ஐயோ,
இதை நாங்கள் சொல்லி இல்லை கொடுக்கணும்.
இதுக்கு என்ன நைட்டு?
இது பட்டிஸ் தான் சாப்பிடுங்க, இது பட்டிஸ் தான் தான் சொல்லணும். பிறகு அங்கே
இதுக்கு என்ன? இதுக்கு என்ன நைட்டு?
என்னடா
இல்லையா? அது அப்படி செய்யக்கூடாது, வைங்க.
என்னடா உங்களோட பட்டிஸ் இப்படி வருது? பல்ல இடிச்சிருச்சு உங்களோட பட்டிஸ்.
அதுக்கு என்ன நைட்டு? அத்தைக்கு நைட்டு பிறகு என்ன நைட்டு?
அது அப்படித்தான்
எங்க நான் ஆயிட்டேன்? நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலை தான்.
வேப்பன் மாதிரி வந்து பொரிஞ்சிட்டு நல்லா இங்கே ப்ரௌன் நிறத்துல வந்துட்டுது.
இப்ப நான் என்னண்டு இதுக்கு தலைப்பு வைக்கிறது? பட்டிஸ்ன்னு தான் வைக்கிறதா இல்லை பட்டிஸ் பட்டிஸ் மாதிரி இந்த ஏதோ ஒரு
பேட்டிஸ் வேப்பன் இல்லை இது. அது மா அது அப்படி இருக்குது. எங்க தெரியுமா? ஸ்ரீலங்கன் மா மாதிரி இல்லை கோதுமை.
வரும் என்ன வரும், ஆனா வராதுன்ற மாதிரி தான் இருக்கு.
எனக்கு வந்து இது
ஓகே, அம்மா போடுறேன், நீங்கள் போடக்கூடாது. அம்மா போடுறேன்.
என்னடா இது?
மதுரைக்கு வந்த சோதனை.
ஐயோ, Again.
இல்ல பாக்குறவங்க நினைப்பாங்க நீங்க தூக்கி என்னைக்குள்ள போடுறத பார்த்தா
Again I did that. ஐயோ, ஐயோ, ஐயோ.
பெரிய பெரிய பாறாங்கல்ல தூக்கி உள்ளுக்குள்ள வைக்கிற மாதிரி இருக்கு.
I think it's gonna be sticky.
பட்டிஸ் ஆனா கலர் ஓகே தான். ஆனா பட்டிஸ்ன டிசைன் தான் ஒன்றும் பட்டிஸ் மாதிரி தெரியல.
You take this one.
அம்மா எடுத்து மாடத்தான்.
You take this one on my foot. Ay,
நான் நினைக்கிறேன் மாவுக்கு என்ன வந்து சளிச்சிட்டு என்ன
You take this first.
என்ன கூட விட்டுட்டீங்க போல இருக்கு.
நாங்கள் எத்தனை தடவை செய்துட்டோம் இந்த பேட்டிஸ். இந்த தடவை மா கொஞ்சம் பிழைச்சிட்டுது.
செஞ்சிட்டீங்க.
மற்றும்படி நான் உண்மையாக மனசாட்சி சொல்லிட்டு சொல்லுங்களாம் வந்ததே இல்லையா?
என்னது
இதுக்கு முதல் செஞ்சதெல்லாம்
இல்லை, இருந்தாலும் கடையில செய்யற அந்த அந்த ஒரு லுக் இல்லையே.
என்ன இல்லை. நான் உங்களுக்கு ஓல்ரெடி என்ன சொன்னேன், நான் கடையில் செய்கிற மாதிரி இல்லை இது.
ஆ
இது எங்களோட இதுக்கு இந்த லியாக்கு ஸ்கூல் லீவு, ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம்னு செய்து நாங்கள்.
இல்லை லியா
பாவம் சரி வேலை விட்டு வந்திருக்கிறீங்களே வேலை.
சரி இல்லை, நானே சொல்கிறேன்டா. இப்போ லியாவுக்கு, லியா குட்டி சொல்கிறத கேள்றத, உங்களோட அம்மா சொன்னது என்னது, லியாவுக்கு பட்டி சுட பழக்கிறேன். இது இப்போ பட்டிஸை பார்க்கும்போது எனக்கு தோணுது, முதல்ல கூட அம்மாவுக்கு பட்டி சுட பழக்கணும் போல கிடக்கு.
ஐயோ,
என்னடா இது இப்படி போகுது?
இல்லை, எல்லாம் சரியா வந்திருக்கு. அந்த மாவு தான் கொஞ்சம் பதம் பிழைச்சிட்டு, அது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிடுது. அதனால அப்படி அப்படி ஆயிட்டுது.
அம்மா, இது வந்து இங்க இருக்கு.
இல்லை இல்லை, இது அப்படி போட்டு போட்டு எடுத்துருவோம். எல்லாம் அப்படி தெரியும். அங்கே இருக்க இங்கே ஒரு மேட் டிசைன் மாறிடும்.
லியா லியா இதான் பட்டிஸ் சரியோ? பிறகு கேட்கக்கூடாது. இப்போ லியாவை நாங்கள் ஒரு காலத்தில் கட்டி கொடுக்கும்போது லியா அவங்களோட வீட்டை போய் இப்போ பட்டி சுட்டு கொடுத்தா அவங்க உங்களுக்கு ஆறு முதல்ல இந்த பட்டி சுட சொல்லி கொடுத்தது எங்கட அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க.
காஞ்சு போய் மண்டி ஃபீல் பண்ணுங்க. காஞ்சு எல்லாம் காஞ்சு போச்சு. காஞ்சு
நினைச்சேன் உங்களோட அம்மாவை பார்க்கும்போதே தெரிஞ்சது எனக்கு, இது இப்படித்தான் பட்டி சுட சொல்லி கொடுத்துருக்க.
ஐயோ,
உண்மையா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
எல்லாம் வெளியில போகுது. ஐயோ,
லியா குட்டி கவனமாடா, டேய் விழுது
எங்கட வீட்டுக்கு வார வரைக்கும் நான் செய்து கொடுத்துருக்குறேன்.
வெளியில போகுது.
ஆனா எங்கட வீட்டுக்கு வந்து சாப்பிட்ட வரைக்கும் தெரியும்.
அம்மா அம்மா, got a book.
சாப்பிட்டு
சாப்பிட்டே இல்லை, அதுக்கு பிறகு வரல என்ன விட்ட.
ஐயோ, sticky.
ஒரே தடவை
டேய் லியா குட்டி, லியா குட்டி இங்க பாரு நீ அப்பாவை, நீ என்னடா செய்யற?
அவள் ஒரு ட்ரக்ல
டேய் அது போட்டு இது பண்ணாதீங்கடா. அது
இங்க பாருங்க, தக தக தகன்னு மின்னுது. அங்க பாருங்க.
தக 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 வேணா ஆடவா அப்படித்தான்.
இருக்குது.
அம்மாச்சி போட்டு நீ நசுக்காதடா டேய். அது
பால் இப்ப பால் கூட டீயோட இந்த பட்டி சாப்பிட்டு பாருங்க.
டேஸ்ட் வரும், நான் டேஸ்ட் வராதுன்னு நான் சொல்லலை.
ஆ
இப்போ நான் சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒரு தட்டில் வைக்கும் பொழுது அது பார்க்க ஒரு வடிவம் இருக்கணும் என்ன.
ஆ ஆ ஓகே,
இது ஒன்று ஒவ்வொன்றும் இல்லை,
இது சரியா வந்திருக்கு. இந்த லியா எல்லாத்தையும் குழப்பி குழப்பி அங்கே
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனா நிற்கிது.
அதெல்லாம் ஓகே தான் வந்திருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
லியா குட்டி எப்படியோ உங்களோட அம்மா செஞ்சு போட்டு கடைசி உண்ட தலையில பழியெல்லாம் தூக்கி போடுறா. டேய்
இப்போ இருங்க லியா பிரிச்செடுக்க.
என்னடா இது? ம் நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த மாவு இப்படித்தானோ?
அதான் நான் சொன்னா நம்புறீங்க இல்லை. இப்படித்தான் ரொட்டி சுட்டாலும் இப்படிதான் பெறுது இந்தம்மா. வெங்கட ஒரு கூப்பன் மா.
அப்ப பட்டிசு வேற மாவு இருக்குமோ?
ஆ
வேற மாவு இருக்குமோ?
சரியா
அரிசி மாவு எதுவும் போடுறதோ இல்லை என்ன?
சரி, அரிசி மாவு போட்டால் இப்படி இதாகாது, உடையும்.
ஐயோ, கொதிக்குமாயிருக்கு.
இது பாருங்க, இந்த பூரி மாதிரிக்கு பொங்கி கொண்டு இல்லை வருது என்ன? இப்படி வரக்கூடாது என்ன?
ஐயோ,
ம்
லியா குட்டி ஓகேடா, முடிய போகுது.
என்ன ஒன்றா செஞ்சு வச்சிருக்கிறாரப்பா, உருவத்தெல்லாம் மாற்றி வச்சிருக்கிறார்.
சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, லியாவும் நீங்கள் இப்போ லியாவும் நீங்களும் என்ன செய்யுங்கண்டா, இந்த ஃபேஸ்புக்கு இல்லைண்டா வேறு என்ன இன்ஸ்டாகிராமா, அதில் எல்லாம் சில பேர் இந்த பிஸ்னஸ் செய்கிறாங்கல்ல, வடை முறுக்கு இதெல்லாம் செஞ்சு அப்படி பட்டிஸுங்க சுட்டு தரமுன்னு சொல்லி நீங்கள் போடுங்க.
ம். ஆ இன்ஸ்டா. ஓகே.
போடுற கொடுத்துடணும் மாறாது 100.
ஆ.
நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சுட்டு அனுப்புனா அவன் வீட்டு வாசலில் கோடாளியோட நிற்பான்.
ம். இல்லையா அப்படி நிற்கிறேன்.
ஏண்டா டேய், உங்களை ரெண்டு பேரையும் நம்பி நான் எங்கேயாவது ஓர்டர் எடுத்துட்டு வந்துட்டா சரி, நான் ஏரியாவுக்குள்ள தலை காட்ட முடியாது.
என்னம்மா? ஓ, இது எடுத்துட்டு, இது எடுத்துட்டு.
சரி, அதெல்லாம் வடிவாக தான் வந்திருக்கு. ஒரு காமெடிக்காக சொன்னான். என்ன மனுஷன் சுட்டா அது வடிவாக தான் பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு.
நெஞ்சு எல்லாம் எல்லாம் ஸ்டிக்கியா வந்து
நான் ஒரு ஃபன்னுக்கு தான் அப்படி சொன்னான். இங்க பாருங்க, உண்மையாக நல்லா தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் டிசைன் தான் மாறிட்டு, அதுதான் எனக்கு தெரியலை என்னன்ட்டு, ஏன் டிசைன் இப்படி மாறுனுச்சுன்ட்டு.
பிறகு என்ன ஐயோ
சரி, ஓகே.
என்னடா
இது பார்க்க பனங்காய் தனியாக மாதிரி வந்து
பேரை மாற்றி விட வேண்டித்தான்.
அம்மா, இங்கே தான் பேட்டிஸ் ரெடி அப்பா. அப்போ அதுக்கு காம்பினேஷன் வந்துட்டு டீ, சாரி காஃபி. காஃபியும் வச்சு நாங்கள் அலியா டேஸ்ட் பண்ண கேட்கல போகிறோம், கொடுப்போம்.
ஓ,
வேணாம், இப்போ டேஸ்ட் பண்ண கொடுக்க போகிறேன்.
கவனம் சுற்றுற போகுது.
இதுங்க அம்மா ஆறுனதை எடுத்தாரேன்.
இது இது
இதா இதா ஓகே. இந்த நீங்கள் பாலை விட்டுட்டு வாங்க அம்மா, பாலை விட்டு வாங்க.
Why so bubbly?
பால் கொதிக்கட்டும். அது ஒரு காஃபி ஊற்றி
Oh my God.
ஆமாம், இந்த காஃபியோட சாப்பிடுவோமே, டேஸ்டியாக இருக்கும். அது கிட்ட காட்டாதீங்க. ஓகே, பால் ரெடி. டீ செய்துட்டு பேட்டிஸ் டீ ரெடி.
வந்துட்டான் பேட்டிஸ்.
இன்னும் வெந்துட்டுதான்.
Tita!
நான் அப்பா உங்களுக்கு இது எனக்கு அம்மா லியாவுக்கு காஃபி எடுத்துக்கொண்டு வரேன்.
Yeah. It's plane.
அப்பா நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் பண்ணுங்க.
The old one, Amma. The old one. Last நான் சாப்பிடுறேன்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன்.
என்ன? ஆ ஆ
I want these two.
இன்றைக்கு சண்டே, எங்கள்கிட்ட சண்டே ஸ்பெஷல் வந்து பேட்டிஸ் செய்திருக்கணும். லியாவும் மீராவும் செஞ்சுருக்கணும்.
ஆ
பார்ப்போம், சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். Okay,
உங்களுக்கு ஆற்றிட்டேன் அம்மா.
It looks like a coffee.
Super super super, நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் டிசைன் தான் கொஞ்சம் மாறி போச்சு.
என்ன காரணம்?
அதுதான் என்ன என்ன இப்படி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கு. சமைச்சு
விடுகிறது பாருங்க.
சண்டேல ஒவ்வொரு ஸ்பெஷல் செய்கிற நீங்கள் என்ன? அப்போ இன்றைக்கு பேட்டிஸ் என்ன? ஓகே, எல்லாம் வீட்டில் ஒரு சந்தோஷம் தானே இப்படி செஞ்சு சாப்பிட்றது என்ன? இன்றைக்கு சண்டே தானே. அப்போ சண்டே நாளும் ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று செய்கிறது தானே வீட்டில். அப்போ இன்றைக்கு எங்களோட ஸ்பெஷல் வந்து இந்த பேட்டிஸ் தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து டீயோட சாப்பிட்றோம். மற்ற வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீக்கெண்டு ஃபுல்லாக ஹாப்பியாக போச்சு. இனி நாளையிலேருந்து திரும்ப ஓட வேண்டியதான். நெக்ஸ்ட் சண்டே என்னன்னு தெரியல. கண்டிப்பாக செய்கிற ஒன்றே நான் வீடியோவை எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஹாய் வணக்கம், நான் லியா தான்.
வணக்கம், பாய்.
யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா அமர் சிரிச்சுட்டு பேசுவேன், பார்த்தவங்கெல்லாம் இந்த புள்ள சூப்பர்னு கேவலமா சொல்வாங்க. கொஞ்சம் கியூட்டா இருக்கேன், கொஞ்சம் சிரிப்பு கூட மனசுக்குள்ள நெருங்கிடுவேன். நீங்க தூரத்துல இருந்தாலும் கூட. Liya from UK, உங்கள் யூடியூப் தோழி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, நான் மிஸ் ஆகாம எல்லாமே ரெடி.